வணக்கம் தமிழா, வாழ்க வளமுடன். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் கண்டங்கத்திரிக்காய் புளிக்குழம்பு தாங்க பார்க்க போகிறோம். இந்த கண்டங்கத்திரிக்காய் உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. லங்ஸ் ப்ராப்ளத்துக்கு, சளி, இருமல் எல்லாத்துக்குமே இது ரொம்ப நல்லது. நம்ம ஆல்டர்னேட்டிவ் மெடிசன்ஸான சித்தா, ஹோமியோபதிலாம் இதை பற்றி ரொம்ப நிறைய ஹெல்த் பெனிஃபிட் சொல்லியிருக்காங்க. ஆனால் இது கடையில் கிடைக்காது ஃப்ரெண்ட்ஸ். எங்களுக்கு எங்கள் ஃப்ரெண்டு ஒருத்தவங்க கொடுத்தாங்க. அதை தான் நாங்கள் இன்றைக்கி புளிக்குழம்பு வச்சுருக்கோம். உங்களுக்கு கிடச்சா மறக்காமல் இந்த மாதிரி புளிக்குழம்பு வச்சு சாப்பிட்டு பாருங்கள். இதோட பழமுமே ரொம்ப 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 நல்லது. நிறைய பேர் இதை பார்த்துருக்க மாட்டீங்க. இங்கே இருக்குது பார்த்தீங்களா, ஒரு கோலி குண்டு சைஸில் தாங்க இது இருக்கும். அந்த கோலி குண்டு சைஸில் இருக்கும். ஃபுல்லாக மேலெல்லாம் முள்ளு முள்ளாக இருக்கும். இங்கே எங்களுக்கு அவங்க க்ளீன் பண்ணியே கொடுத்துட்டாங்க. நாங்கள் எங்களுக்கு க்ளீன் பண்ண தெரியாதுன்றதால. ஆனால் இது எப்படி இருக்குன்னா முள்ளு முள்ளாக இருக்கும். இதை வந்துட்டு ஒரு சொரசொரப்பான சர்ஃபேஸில், அதாவது ரஃப் சர்ஃபேஸில் நல்லா தேய்ச்சி அந்த முள்ளெல்லாம் எடுத்துடணும். அந்த முள்ளெல்லாம் எடுத்த அப்புறம் இந்த பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், கோலி குண்டு மாதிரி ஒரு பெரிய சைஸ் கோலி குண்டு மாதிரி இருக்கும். இந்த மாதிரி விதை இருக்கும். சில பேருக்கு இந்த விதை நிறைய இருக்குன்னு ஃபீல் ஆச்சுன்னா இந்த விதையை இந்த மாதிரி ஸ்குவீஸ் பண்ணிடலாம். விதையை எடுத்துட்டு நம்ம செஞ்சு சாப்பிட்லாம். எங்களுக்கு விதையோடு சாப்பிட்டாலாம் பிடிக்குன்றதால நாங்கள் விதையோடையே யூஸ் பண்ணிக்கிறோம். இந்த மாதிரி இதை நல்லா கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணி தண்ணியில் போட்டுருங்க. இது கொஞ்சம் கசப்பு தன்மை அதிகமாக இருக்குங்க. நம்ம கத்திரிக்காய் மாதிரி இருக்காது, ரொம்ப பாவக்காய் மாதிரியும் கசக்காது, லைட்டாக கசப்பு தன்மை ஆனால் இருக்கும். இப்போ வந்துட்டு நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம், ஒரு இரும்பு கடாய் எடுத்து அடுப்பு மேலே வச்சு அடுப்பை ஆன் பண்ணிக்கோங்க. 3 ஸ்பூன் செக்கில் ஆட்டின நல்லெண்ணெயை யூஸ் பண்ணிக்கோங்க. வடகம் போட்டு தாளிச்சிக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை, 4 மிளகாய், ஒரு 10 பூண்டு போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இந்த மாதிரி டிஷ்க்கெல்லாம் கண்டிப்பாக நீங்கள் நல்லெண்ணெய் தான் யூஸ் பண்ணணும். நிறைய பேர் கடுகு உளுத்தம்பருப்பு போட்டு தாளிப்பாங்க. நாங்கள் ஆனால் வீட்டிலே செஞ்ச வடகத்தை வச்சு தாங்க தாளிப்போம். அது வாசனையும் நல்லாயிருக்கும். 2 பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி Roughly chopped பண்ணி இதில் ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கோங்க. இதை நல்லா வதக்குன அப்புறமா தான் நம்ம தக்காளியை ஆட் பண்ண போகிறோம். இந்த புளிக்குழம்புக்காகட்டும் இல்லை காரக்குழம்புக்கோ மீன் குழம்புக்கோ எந்த அளவுக்கு வதக்குறீங்களோ அந்தளவுக்கு குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ 2 தக்காளியை வந்துட்டு நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். இந்த தக்காளி வந்துட்டு நல்லா குழஞ்சி வர வரைக்கும் நல்லா வதக்கிக்கணும். இதுக்கு வந்துட்டு 5லேருந்து 8 நிமிஷம் ஆகும். நீங்கள் இது எல்லாமே வந்துட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு செய்யறது நல்லது. நாங்கள் முக்கால்வாசி இரும்பு கடாயில் தாங்க செய்வோம், இல்லைனா சட்டியில் தான் செய்யறது. ஏன்னா ஹெல்த் பெனிஃபிட்ஸும் அதில் தான் நிறைய. நீங்கள் நான்ஸ்டிக்கில் செய்கிறதோட இதில் செய்கிறது ரொம்ப நல்லது. அதுக்கப்புறமா கட் பண்ணி நம்மளை தண்ணியில் போட்டு வச்சுருந்தா கண்டங்கத்திரிக்காவை ஆட் பண்ணிக்கோங்க. இதை ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இது நார்மல் கத்திரிக்காவோட கொஞ்சம் ஹார்டாகவே இருக்கும். அதனால் ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. அதை நல்லா வதக்கின அப்புறமா வந்துட்டு நமக்கு இந்த கத்திரிக்காய் இந்த மாதிரி ஸ்டேஜில் வந்துடும். இப்போ ஹார்டாக இருக்காது, நீங்கள் தொட்டு பார்த்தீங்கன்னா ஈஸியாக அமுங்கும். அந்த ஸ்டேஜில் வந்து 1.5 டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. 1/2 டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு கல்லுப்பு சேர்த்துக்கோங்க. கூடவே நம்ம ஒரு எலுமிச்சம்பழ அளவுக்கு புளி கரைச்சல் வச்சுருந்தோம். அதை வடிகட்டி தான் நாங்கள் எப்பயுமே யூஸ் பண்ணுவோம். கொட்டை இல்லாத புளி வாங்கினா கூட சில டைம் அதில் இருக்கிற அந்த கசடெல்லாம் இல்லாமல் இருக்கணும்னா வடிகட்டி யூஸ் பண்ணுங்கள் புளி தண்ணியை. புளி தண்ணி போட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டு இறக்குனிங்கன்னா சூப்பரான கண்டங்கத்திரிக்காய் புளிக்குழம்பு ரெடி. இது ரொம்ப ரொம்ப ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்கிறதுங்க. நான் திருப்பி சொல்கிறேன், மறக்காமல் இதை உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த மாதிரி வீடியோஸ் பார்க்கறதுக்கு எங்கள் சேனலான தமிழ்நாடு ஃபேமிலியை லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.